உலகத் தமிழர்களை ஒன்று கூட்டுவோம், அவர்தம் உள்ளங்களில் தமிழ் எனும் யாழை மீட்டுவோம், அவருக்கு ஒளி தரும் வரலாறு காட்டுவோம். வாருங்கள் தமிழர்களே, வரலாறு படைப்போம்.
தாயின் மொழி மறந்தோம், தமிழர் உரிமையெல்லாம் இழந்தோம். தன்னல பெருமைகளால் அன்னை தமிழுக்கு தீங்கிழைத்தோம். தாயின் மொழி மற
உள்ளூர் தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். உணர்வுமிக்க தமிழர்களே, கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக, குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் அரசியல் களத்திலே நின்றாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இலங்கை தலைநகர் கொழும்பிலே ஏற்பட்ட இனக்கலவரம், அதிலே படுகொலை செய்யப்பட்ட ஐயாயிரம் தமிழர்களுடைய அந்த மரண ஓலத்திலிருந்து முழுநேர அரசியல் களத்தில் நிற்கக்கூடிய சூழலில் கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தமிழ் தேசிய களத்தில் நிற்கிறோம். இன்றைய அரசியல் தேவை, நகர்வு, மாற்றம், தமிழ் தேசிய எழுச்சி, தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஆற்றல்களுடைய வீழ்ச்சி என்ற அடிப்படையிலே அறிவியல் வளர்ச்சியை துணை கொண்டு எங்களுடைய தமிழ் தேசிய அமைப்புகள், இயக்கங்கள், பேரவைகள் எல்லோரும் சேர்ந்து ஒற்றை இலக்கில், இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை என்ற அடிப்படையிலே களமாடி கொண்டிருக்கிறோம். அதனுடைய அடுத்த கட்ட நகர்வாக எங்கள் சார்பில், அதாவது தமிழ் தேசிய அமைப்புகளின் சார்பில் Erithanal என்கின்ற பெயரிலே ஒரு புதிய வலையொலியை, சமூக வலைதளத்தை உருவாக்கி உலகத் தமிழர்களுடைய உள்ளங்களிலே தமிழ் தேசிய எழுச்சியை விதைப்பதற்காக களமாடுவதற்கு திட்டமிட்டு இன்றைக்கு தொடங்கியிருக்கிறோம். நான் தொடக்கத்திலே சொன்னது போல உள்ளூர் தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை நம்முடைய தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்காக, தமிழ் தேசிய எழுச்சிக்காக தொடங்கப்பட்டுள்ள இந்த Erithanal வலையொலியை ஆதரிக்கும் முகமாக அனைவரும் எங்களுக்கு தோள் கொடுத்து துணை நிற்க வேண்டுமாய் அன்பு உரிமையோடு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அமுத மொழி தமிழ் கசந்ததடா, அதை பேச உன் இதழ்கள் மறுக்குதடா. அமுத மொழி தமிழ் கசந்ததடா, அதை பேச உன் இதழ்கள் மறுக்குதடா.